ஐயப்பனின் வரலாறு. மகிஷாசுரனின் தங்கையான அரக்கி மகிஷி தேவலோகத்தையும் பூலோகத்தையும் ஆட்டி படைச்சுக்கிட்டு இருந்தா. அதோட தன் சகோதரன் மகிஷாசுரனோட அழிவுக்கு தேவர்கள் தான் காரணம்னு நினைச்சு அவங்கள பழிவாங்கவும் மகிஷி முடிவு செஞ்சா. அதுக்கான சக்தியை பெறறதுக்காக மகிஷி பிரம்மாவை நோக்கி தவம் புரிஞ்சா. பிரம்மா இவள் முன் தோன்றி நீ வேண்டும் வரங்களை கேளுன்னு சொன்னாரு. சிவனுக்கும் விஷ்ணுவுக்கும் பிறந்த புத்திரன் அல்லாது வேறு யாராலும் எனக்கு மரணம் நேரிடக்கூடாதுன்னு மகிஷி வரம் கேட்டா. கேட்ட வரம் கிடைச்சது. வரத்தை பெற்ற மகிஷி தேவலோகத்துல தேவர்களையும் பூலோகத்துல மக்களையும் கடுமையா கொடுமைப்படுத்தி வந்தா. தேவர்கள் துயரம் தாங்காமல் பரமசிவனிடத்துல போய் முறையிட்டாங்க. விஷ்ணுவின் அம்சமான மோகினி மூலம் சைவ வைஷ்ணவ ஜோதியாக ஐயப்பன் பூலோகத்துல அவதரிச்சாரு. பம்பா தீர்த்தத்துல ஒரு குழந்தையா ஐயன் அழும் சமயத்துல பாண்டிய மன்னனும் பந்தளத்து அரசனுமான ராஜசேகரன் குழந்தையே இல்லாத தனக்கு பகவானே அளிச்சதா நினைச்சு அந்த குழந்தைய பந்தளம் கொண்டு வந்து ராணி கிட்ட கொடுத்து மகிழ்விச்சாரு. கழுத்துல மணி இருந்ததால மணிகண்டன்னும் ஐயப்பன்னும் பேர் வச்சாங்க. பகவானே வந்ததால ராணியும் கருவுற்றுட்டாங்க. எல்லா லட்சணங்களும் கூடிய பாலகனும் பிறந்தான். அவனுக்கு ராஜராஜன்னு பேர் வச்சாங்க. மணிகண்டனோட வருகையாலதான் தனக்கு எல்லா நலன்களும் ஏற்படுதுன்னு புரிஞ்சுக்கிட்ட ராஜசேகரன் மணிகண்டனுக்கு பட்டாபிஷேகம் செய்யறதுக்கு ஏற்பாடு செய்யறாரு. இதை உணர்ந்த மந்திரி மணிகண்டன் ராஜாவானா தனக்குள்ள செல்வாக்கும் வசதியும் போயிடும்னு நினைச்சு மணிகண்டனையே ஒழிக்க பார்த்திருக்காரு. ஆனா ஒன்னும் பலிக்கல. அதுக்கப்புறம் தன்னோட சூழ்ச்சியால புலிப்பால் கொண்டு வந்தாதான் மகாராணிக்கு வந்துள்ள நோய் போகும்னு அரண்மனை வைத்தியர்களை கொண்டு சொல்ல சொல்றாரு. இது சூழ்ச்சின்னு தெரிஞ்சும் மணிகண்டன் புலிப்பால் கொண்டு வர்றதுக்காக காட்டுக்கு போறான். ஐயனின் வருகைக்காக காத்திருந்த தேவர்கள் பகவான பொன்னம்பலமேட்ல பூஜை செஞ்சு மகிஷியினால படும் துயரத்தை எல்லாம் சொல்றாங்க. மணிகண்டன் தேவலோகம் போய் மகிஷியை வென்று பூமிக்கு தள்ள மகிஷி அழுதா நதிக்கரையில வந்து விழுறான்.
ஐயன் அவள் மேல நர்த்தனமாடி மகிஷியை உயிரிழக்க செய்யறாரு. மகிஷி மீண்டும் சாப விமோசனம் பெற்று ஐயனை அடையும் ஆவலை தெரிவிக்கிறார். ஆனா தான் பிரம்மச்சரிய நிஷ்டையுள்ளவனாகதால் அது சாத்தியமாகாதுன்னும் தான் இருக்கும் இடத்துல இடப்பக்கத்துல மாளிகைபுரத்தம்மான்னு பெயரோட அவர் விளங்கி வர ஐயன் அருள் புரியிறாரு. மகிஷியோட கொடுமை நீங்கினதால சந்தோஷம் அடைஞ்ச தேவர்கள் மணிகண்டனை பல விதமா துதித்து பூஜை செஞ்சாங்க. பின் எல்லாருமே புலியா மாறி ஐயனோட பணிகளை நிறைவேத்துறதுக்காக பந்தளம் போனாங்க. புலிக்கூட்டம் வர்றதை கண்டு மக்கள் பீதி அடைஞ்சாங்க. ஐயப்பனின் சக்தியும் பெருமையும் உணர்ந்து மந்திரியும் ராணியும் மணிகண்டன் கிட்ட மன்னிப்பு கேட்டாங்க. மணிகண்டனும் மன்னிப்பதற்கு ஒண்ணும் இல்ல, எல்லாம் லீலையின்படிதான் நடந்திருக்கு. நான் பூமியில எதுக்காக பிறந்தனோ அந்த வேலை முடிஞ்சிருச்சு. இனி நான் தேவலோகம் போறேன்னு சொன்னான். மன்னன், பகவானே, தாங்கள் எங்களோட இருந்ததுக்கு அடையாளமா உங்களுக்கு ஒரு கோயில் கட்ட நினைக்கிறோம், அத எங்க கட்டணும்னு சொல்லுங்கன்னு சொன்னாங்க. மணிகண்டன் ஒரு அம்பை எடுத்து எய்து, இந்த அம்பு எங்க போய் விழுதோ அங்க கோயில் எழுப்புங்கன்னு சொன்னான். அந்த அம்பு சபரிமலையில விழுந்தது. அங்க பதினெட்டு படிகளோட கிழக்கு நோக்கி தனக்கும் பக்கத்துல மாளிகைபுரத்தம்மனுக்கும் கோயில் கட்டுமாறு சொல்லிட்டு மணிகண்டன் ஆகிய ஐயப்பன் தேவலோகம் போயிட்டாரு. மணிகண்டன் கட்டளைப்படி அகத்திய முனிவரின் ஆலோசனையோடையும் மன்னர் ஊன் உறக்கமின்றி தானே மேற்பார்வை செய்து சபரிமலையில பதினெட்டு படியோட கூடிய அழகிய கோயிலை கட்டினாங்க. வருஷா வருஷம் லட்சாப லட்சம் மக்கள் ஜாதி மத பேதம் இல்லாம மாலை அணிஞ்சு நாப்பத்தி எட்டு நாட்கள் கடும் விரதம் இருந்து சபரிமலை வந்து புனித பதினெட்டு படி ஏறி ஐயப்பன் அருள் பெற்று வராங்க. ஆண்டுதோறும் மகர சங்கராந்தி தினத்தன்னைக்கு ஐயப்பன் பக்தர்களுக்கு ஜோதி வடிவில காட்சியளிச்சு அருள் பாலிக்கிறாரு. ஐயப்பனோட வாழ்க்கையில வாபரின் பங்கு முக்கியமானது. வாபர் ஒரு இஸ்லாமியர், கொள்ளைக்காரனாக இருந்தார். ஐயப்பன் கோயிலுக்கு போற வழியில அவர் தன்னோட வந்த மக்களுக்கு கூடாரங்கள்லாம் அமைச்சு கொடுத்து தங்க வச்சிருக்காரு. கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் கிட்ட கொள்ளையடிச்சு அந்த பொருட்களை தன்னோட தங்கி இருந்தவர்களுக்கு கொடுத்திருக்காரு. அரசர்களால வாபரை பிடிக்க முடியல. அதனால அவங்க ஐயப்பனிடமே இது பத்தி முறையிட்டாங்க.
ஒருமுறை ஐயப்பன் வாபரை பார்க்கறதுக்கு போனாரு. குழந்தையா இருந்த ஐயப்பன் வாபருக்கு எச்சரிக்கை விடுத்தாரு. என்ன பார்க்க வரும் பக்தர்களை துன்புறுத்தினா உன்னை அழிச்சிடுவேன்னு சொல்றாரு. இரக்க குணமுள்ள வாபர் சிறுவனான ஐயப்பனை பார்த்து, நீ என் குழந்தை போல இருக்க, உன்னை எப்படி நான் கொல்லுவேன், என்ன நீ துன்புறுத்தாத, போயிடுன்னு சொல்றாரு. இதுக்கெல்லாம் கலங்காத ஐயப்பன் வாபரை கொல்ல முயற்சி செய்யறாரு. உடனே வாபர் ஐயப்பன் கிட்ட, என்ன நீ கொன்னுட்டா என்ன நம்பி இங்க குடியிருக்கிற மக்களை என்ன செய்ய போறன்னு கேட்டாரு. உடனே ஐயப்பன் அவங்களுக்கு வேண்டிய பொருளை கொடுத்து நல்லபடியாக வாழ வைக்கிறேன்னு சொல்றாரு. அதன்படியே அந்த இடத்துல ஒரு பள்ளிவாசல் கட்டப்பட்டது. அத்தோட ஐயப்பன் கோயிலுக்கு வர்ற பக்தர்கள் உன்னோட இடத்துக்கும் வருவாங்க. அவங்கள சோதிச்சுட்டு தான் என்னோட மலைக்கு அவங்கள அனுப்பி வைக்கணும். அதன்படி சரியா விரதம் இருக்காதவங்க, பிரம்மச்சரியம் பூணாதவங்க, இளம் பெண்கள் ஆகியோரை நீ இந்த இடத்திலேயே தடுத்து நிறுத்திடணும்னு உத்தரவிடுறாரு. ஐயப்பனோட தாராள மனசறிந்த வாபர் ஐயப்பனின் சொல்படியே இன்னைக்கு வரைக்கும் பக்-, பக்தர்களை சோதிச்சு கொண்டிருக்கிறதா நம்பப்படுது. இந்த பள்ளிவாசல்ல பக்தர்களுக்கு இப்பயும் திருநீறு தராங்க. அங்க விபூதி பூசியதுக்கு அப்புறம் தான் சபரிமலைக்கு போறது வாடிக்கையா இருந்து வருது. ஐயப்பன் விரதம் அனுஷ்டிக்கும் முறை. சபரிமலைக்கு செல்லும் பக்தர்கள் கடும் விரதம் மேற்கொள்ள வேண்டும். துவக்க நாளன்று ருத்ராட்சம் அல்லது துளசி மணிகளால் ஆன மாலையை கழுத்தில் அணிந்து கொள்ள வேண்டும். மாமிச உணவு, மீன், மதுபானங்கள், புகையிலை, பெண்களுடன் தொடர்பு, அநாகரிகமான பேச்சுவார்த்தைகளை தவிர்த்தல் வேண்டும். தலைமுடி, முகத்தில் வளரும் மீசை போன்றவைகளை திருத்தக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அருகாமையில் உள்ள கோவில்களுக்கு சென்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். கருப்பு, நீலம், காவி நிற ஆடைகளை மட்டுமே அணிய வேண்டும். முற்காலத்தில் சபரிமலைக்கு காடுகள் நிறைந்த பெருவழி பாதை வழியாக சுமார் நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் நடந்தால் மட்டுமே செல்ல முடியும். விலங்குகள் அதிகம் வசிக்கும் இவ்வழியில் வெள்ளை நிற ஆடை அணிந்தால் வெகு தூரம் வரை தெரியும் என்பதாலும் காட்டு விலங்குகளிடமிருந்து தப்ப குறைந்த ஒளிச்சிதறல் கொண்ட கருப்பு, நீலம் நிற துணிகளை பயன்படுத்தினர்.
ஐயப்பன் விரதத்தினுடைய ரகசிய பத்தி ரகசியத்தை பத்தி ஐயப்ப விரதத்தின் ரகசியத்தை பற்றி அடுத்த ஒரு வீடியோவில் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம்.
முந்தைய காலத்தில் காட்டு வழியாக சென்று பம்பா நதியை அடைய வெகு நாட்கள் ஆகும்.
நன்றி.
எனவே இறைவனுக்கு சமர்ப்பிக்கும் பொருட்களை ஒரு புறமும் வழி உணவுக்கான பொருட்களை மற்றொரு புறமுமாக இருமுடி பையில் கட்டி எடுத்துச் சென்றனர்.
பள்ளிக்கட்டு அல்லது இருமுடி என்பது பருத்தி துணியில் கைகளால் தைக்கப்பெற்ற இரு அறைகள் கொண்ட பை. மாலை அணிந்த நாள் முதல் தினந்தோறும் குளிர்ந்த நீரில் குளிக்க வேண்டும். பிரம்மச்சரியம் மேற்கொள்ள வேண்டும். சவரம் செய்யக்கூடாது ஆகிய நெறிமுறைகளும் சபரிமலை யாத்திரை மேற்கொள்ள பக்தர்களை தயார்படுத்த உதவும்.